இன்றைக்கி புதன்கிழமை. இன்றைக்கி நம்மளுடைய ரொட்டீன் லைஃப் எப்படி போகணுன்னு பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து எனக்கு வேலை ஒன்று சொன்னாங்க. நேற்றைக்கு சொல்லிட்டாங்க. நைட்டு 8:30க்கு வந்து, சாரி 9 மணிக்கு வந்து வேலைக்கு போகணும் அப்படின்ட்டு ஒரு பொண்ணு சொல்லிச்சு. எப்போ போகலாம் போகலாம், அது சேம் லொக்கேஷன் தான். பட் அந்த பொண்ணு இன்றைக்கி வேலைக்கு போகலை. அதுக்கு பதிலாக வந்து இன்றைக்கி மேடம் வந்து கால் பண்ணிக்காங்க. காலைல 9 மணிக்கு மெசேஜ் பண்ணி இந்த மாதிரி 10 மணிக்கு வெளியே போகணும் தயாராகிக்கண்டு. எங்கேன்னு எனக்கு தெரியாது. மேக்ஸிமம் அவங்க ஆஃபீஸ் போவாங்க, இல்லை எங்கேயாச்சும் வேலைக்கு போவாங்க, அவ்வளோதான். வேறு எங்கேயும் போக மாட்டாங்க தெரியும் எனக்கு. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து போகும்போது பார்க்க முடியாது, வரும்போது நான் எம்டி வரும். அப்போ தான் நம்ம வந்து வீடியோ எடுத்து எங்கே போகிறோம் எங்கே வரோம்னு நம்ம வந்து டீட்டெயிலாக ஷேர் பண்ணலாம் வீடியோவில். யாருக்கு வந்து நான் போடுற வீடியோ வந்து பயன்படணும்னு பார்த்தீங்கன்னா வந்து சவுதி அரேபியாவில் வந்து ஒரு வீட்டு டிரைவராக, சவுதிக்கு ஒரு டிரைவராக வந்து சவுதியோட ஃபேமிலிக்கு ஒரு டிரைவராக வரவங்களுக்கு வந்து, அதாவது நம்ம ஊர்லேருந்து நிறைய பசங்க இந்த வேலைக்கே வருவானுங்க, வர்றதுக்கு ரொம்ப ஆசையாக இருப்பாங்க. நானும் அந்த மாதிரி ஒரு ஆள் தான், அப்படி தான் நானும் வந்தேன். ஓகே சரி, நம்ம அதை பண்ணுறோம், நம்ம வந்து ஃப்ளாஷ்பேக் பண்ணோம். அந்த மாதிரி வந்து வரவங்களுக்கு வந்து இந்த House driver, இந்த வீட்டு வேலை வந்து எப்படி இருக்கும், எந்த மாதிரியான வேலைகள் இருக்கும், எப்போ வேலை ஸ்டார்ட் ஆகும், டைமிங் வேலையா டைமிங் இல்லாத வேலையா, சாப்பாடு டைமில் எப்படி போயிட்டுருக்கு, எப்படி லைஃபோ, இந்த வேலை எப்படி, இதை பற்றி பார்க்கணுன்னா நான் சேனலை ஃபாலோ பண்ணி ஃபுல்லாக பாருங்கள். டீட்டெயிலாக உங்களுக்கு புரியும். அப்படியே டீட்டெயிலாக புரியலாம் கூட எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பேசுகிறது புரியல, நீங்கள் இந்த டாபிக் பேசுங்க அந்த டாபிக் பேசுங்க சொல்லுங்கள். நான் அதை பற்றி கண்டிப்பாக பேசுகிறேன். சரிங்களா? ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இன்றைக்கி வந்து மொதல் டியூட்டி எனக்கு ஆரம்பிச்சாச்சு. ஆரம்பிச்சு நான் வந்து ரிட்டன் ரூம் போயிட்டுருக்கேன். இன்றைக்கி என்னாச்சு பார்த்தீங்கன்னா வந்து என்னோட மேடத்தோட தங்கச்சி தான் எப்போவுமே காலைல வேலைக்கு போவோம் பதிவாட்டு. ஆனால் அன்னைக்கு வந்து போகலை. சார் அன்னைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் வந்து 8:30க்கு கால் பண்ணி நான் வந்து போகலை அப்படின்ட்டாங்க. சரி ஓகே நமக்கு நல்லதான்னு சொல்லிட்டு நான் அப்படியே படுத்துருந்தேன். அப்புறம் தான் என் மேடம் வந்து கால் பண்ணாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் என் மேடம் வந்து நான் இங்கே வந்து சவுதிக்கு தான் இப்போ தான் வந்தேன். வந்து ஒரு 10 நாள், சாரி ஒரு மாதம் கிட்ட ஆக போகுது. வெக்கேஷன் போயிட்டு, சரிங்களா? வெக்கேஷன் போயிட்டு இப்போ தான் வந்தேன். ஒரு மாதம் இருக்கும் வந்து. நான் ஒரு டைம் தான் என் மேடத்தை பார்த்தேன். இன்றைக்கி வந்து கால் பண்ணி இந்த மாதிரி எனக்கு 10 மணிக்கு வெளியே போகணும் அஜித், நீ வந்து ரெடி ஆகிக்கன்ட்டு. நானும் வந்து ரெடியாகி கொண்டு விட்டுட்டு ட்ராப் பண்ணிட்டு நான் வந்து வந்துட்டுருக்கேன். ரிட்டன் ரூமும் போயிட்டுருக்கேன். சரிங்களா? அவங்க வேலைக்கு கொண்டு விட்டுட்டு நான் வந்து ரிட்டன் ரூம் போயிட்டுருக்கேன். இங்கே என்னாச்சும் டிராஃபிக் ஆகிட்டா அதுக்கல்ல. இது நான் எப்பவும் போட சேம் ரோடு தான், ஏர்போர்ட் ரோடு. இங்கே என்ன டிராஃபிக் ஆகிட்டா இந்த ரோடு எப்போவுமே இப்படி தான் இருக்கும். சில டைம் வந்து பயங்கர டிராஃபிக்காக இருக்கும், சில டைம் டிராஃபிக் கம்மியாக இருக்கும், சில டைம் டிராஃபிக்கே இருக்காது. டிராஃபிக்கே இல்லைன்னா சூப்பராக இருக்கும். கரெக்டாக ஒரு 30 நிமிஷம் தான் ரூம் போகிற. சும்மா அப்படி கால் கொடுத்து போகலாம், பறக்கலாம். டிராஃபிக் இருந்தால் இப்படி தான் பை பையாக போகணும்னா, டிராஃபிக் இருந்தால் அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்காது காரு, அப்படியே பையா பையாக போயிட்டுருக்கும், மெது மெதுவாக போயிட்டுருக்கும். சைடில் நிற்கிறது எல்லாமே டேட்ஸ் மரம் தான். நம்ம ஊரில் அரளி நிற்கலாம் சென்டரில் பைபாஸில், அதே மாதிரி இங்கே வந்து ஃபுல்லாக டேட்ஸ் தான் வச்சு விட்ருப்பானுங்க. உங்களுக்கு சவுதியில் வந்து டேட்ஸ் மரம் தான் வந்து பரத்தம்பழம் மரம் தான், இல்லை தேசிய மரம். ஓகே, இங்கே வந்து ரொம்ப காரு ஸ்லோவாக போயிட்டுருக்கு, ஏதோ டிராஃபிக் இருக்குது. ஆனால் வந்து என்கிட்ட கேட்டால் வந்து உண்மையான காரணம் ஒன்று, எவனாவது எங்கேயாவது இடி போட்டு நிற்பான், இல்லை எக்ஸிட் ரோடு. ஓகே, இங்கே எவனுமே இடி போட்ட மாதிரி தெரில.
அப்போ இந்த மாதிரி மெயின் போகும்போது சைடில் வந்து எக்ஸிட் ரோடு போயிட்டே இருக்கும். ஒரு 500 மீட்ரு 600 மீட்ரு இந்த டிஸ்டன்ஸ் விட்டு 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 எக்ஸிட் ரோடு போயிட்டே இருக்கும். அப்போ அதில் எக்ஸிட் ஆகும்போது எக்ஸிட் ஆகி போன உடனே அங்கே சிக்னல் இருக்கும் அந்த எக்ஸிட் ரோட்டில். அப்போ அங்கே சிக்னல் வந்து ரொம்ப டிராஃபிக் ஆகிட்டுனா அது அப்படியே லைனாக அந்த எக்ஸிட்லேயே நிற்குமா, அதுவே சில டைம் டிராஃபிக் ஆகும். அதுதான் பிரச்சனை. சில டைம் வந்து என்ன ஆகும்னா வந்து ஃபஸ்ட் ட்ராக்கில் போகிறவன் வந்து மொபைல் வந்துட்டே இருப்பான். மொபைல் வந்துட்டு அப்படியே பையாக போயிட்டுருப்பான். பின்னால் வரவன என்ன செய்வான், அதே மாதிரி ஃபோன் வந்துட்டு முன்னாடி ஆக்சிடென்ட் ஆகிட்டு இல்லை வந்து வண்டி ஸ்லோவாக போயிட்டுருன்னு சொல்லிட்டு அவனும் ஸ்லோவாக போக ஆரம்பிச்சிருவான். அப்புறம் அந்த லைனே ஸ்லோவாக போக ஆரம்பிச்சிடும். அப்படி தான் இந்த மாதிரி டிராஃபிக் ஆகும் சில டைமு. இன்னொன்று வந்து ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அவனை வந்து காரை அங்கேயே போட்டுட்டு நஜி இந்த இன்சூரன்ஸ் பார்ட்டிக்கு வந்து ஃபோன் பண்ணிடுவானுங்க. காரை அங்கேருந்து நவுட்டே மாட்டானு. இன்சூரன்ஸ் பார்ட்டி வந்ததுக்கப்புறம் தான் காரை அங்கேருந்து மாற்றி ஆகணும். அது வரைக்கும் கார் அங்கே தான் நிற்கும். அப்படி. ஆனால் என்ன வந்து வண்டியெலாம் அப்படி நிற்காது, அப்படியே ஊந்து ஊந்து போயிட்டுருக்கும். ஓகே, நான் வந்து என்னோட இடத்துக்கு வந்துட்டேன். நான் என் இடம் பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸிட் 13 சரிங்களா. எக்ஸிட் இந்த மாதிரி ஏர்போர்ட் ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது மேலே போர்டு வச்சுப்பானுங்க. எல்லா ரோட்லையும் போர்டு இருக்கும். எக்ஸிட் 1 2 3 4 5 6ன்னு இருக்கும். ஓகே, நம்ம வந்து நெக்ஸ்ட்டு ரூம் போய் ரீச் ஆகிட்டு நம்ம வந்து அடுத்த நம்ம டியூட்டியை பார்க்கலாம் சரிங்களா. ஓகே, நம்ம வந்து நெக்ஸ்ட்டு ரூம் போய் ரீச் ஆகிட்டு சாப்பிட்டு எடுத்துகிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் போடலாம். இல்லை வந்து ஏதாச்சும் வேலைன்னு வேலை பார்க்கலாம். நமக்கு இனி வந்து வேலை இருக்கும். என்ன வந்து 2 நாள் என்ன 3 நாளில் வந்து ஸ்கூல்லாம் திறக்க போகுது. அதனால வந்து கொஞ்சம் பார்த்து எடுத்தேன். சரி, இனி வந்து வேலை அதிகமாக இருக்கும். ஓகே, இந்த vlog நம்ம இப்போ இந்த வீடியோ நம்ம இப்போதைக்கு முடிக்கலாம். ஓகே, நான் வந்து இப்போ எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா வந்து மேடத்தை வந்து கூட போயிட்டுருக்கேன். ஆல்ரெடி ஒரு லொக்கேஷன் விட்ருக்கேன். அந்த லொக்கேஷனுக்கு நான் இப்போ போகலை. நான் வந்து வேற ஒரு லொக்கேஷன் நாங்கள் இப்போ போயிட்டுருக்கேன். அது எல்லாமே சரௌண்டிங் தான், ஒரே சரௌண்டிங் கொஞ்சம் ஏரியாக்குள்ளே தான், ஒரு 2-3 கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்டுக்குள்ளே இருக்கும். வேறு ஒன்றும் இல்லை. சவுதி அரேபியாவோட பஸ்ஸை பாருங்கள். இதான் வந்து டபுள் ட்ராக் பஸ்ஸு, சரி டபுள் பஸ்ஸுன்னு சொல்லுவாங்க முன்னாடி, அது இதுதான். இந்த இடம்லாம் வந்து வேலை நடந்துட்டு இருக்கு, அதனால தான் இந்த மாதிரி இருக்குது. எல்லாம் முடிஞ்சிட்டுனா நீட்டாக ஆயிரும். பார்த்தீங்களா, ஏதோ பெரிய வேலை நடந்துட்டுருக்கு. இந்த ஏரியா வந்து கொஞ்சம் ஃபேமஸான ஏரியா தான் ரியாதில். யானி கேட்டிங்கன்னா வந்து இங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, மிலிட்ரி ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதுக்குள்ளாடியே ஒரு மெடிக்கல் யூனிவர்சிட்டி இருக்குது. அந்த இடத்த வந்து நேஷ்னல் கார்டுன்னு சொல்லுவாங்க. நான் நேற்றுக்கும் அந்த வீடியோ இதை வந்து சொல்லியிருந்தேன். ஏன்னா எனக்கு என் வீட்டிலேருந்து ஏதாச்சும் மெயின் போனால் எனக்கு இதை தாண்டி தான் போகணும். நான் கூட இடம் அந்த மாதிரி இடம்.
நேராக போனால் அந்த ஹாஸ்பிட்டல் போடிய ஏரியா, நேஷ்னல் கார்டு போடிய ஏரியா. நமக்கு வந்து லெஃப்ட் அடித்து அப்படியே கீழே இறங்கி போகணும். நான் இந்த பில்டிங் தான் வந்து மெடிக்கல் யூனிவர்சிட்டி. ஓகே, நான் அங்கே போய் வந்து வீடியோ மேக் பண்ணுறேன். ஏன்னா இங்கே வந்து இப்போ வரிசையான கேமரா இருக்கும். நான் இனி ப்ராப்பராக ஃபோனை வச்சுட்டு எடுத்து தான் நான் வந்து வீடியோ எடுக்க முடியும். ஸோ நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் ரோடு உண்டு, அங்கே வந்து நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம். ஓகேங்களா, வெயிட் பண்ணுங்கள். நான் வந்து அந்த ரோட்லேருந்து மாறி அடுத்த ரோடுக்கு வந்தாச்சு. இது வந்து மெயின் ரோடு தான். இதோட ஃபுல் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா வந்து 120 ஸ்பீடு. ஓகேங்களா. இந்த ரோடோட நேம் பார்த்தீங்கன்னா வந்து தமாம் ரோடுன்னு சொல்லுவாங்க, தமாம் ரோடு. ஓகேங்களா. அதாவது சவுதி அரேபியா ரியாதுலேருந்து தமாம் போகக்கூடிய ஒரு ரோடு தான் இது. இது வந்து நேராக போனால் தமாம் தான். நான் போனது இல்லை, ஆனால் சொல்லுவாங்க இந்த ரோடு பேர் தமாம் ரோடு தானா. ஓகே, நான் இதுலேருந்து இன்னும் ஒரு 13 கிலோமீட்டர் இந்த ஒரே ரோட்டில் தான் வந்து ட்ராவல் பண்ண போகிறேன். டைம் வேறு ஆகிட்டு சீக்கிரம் போகணும் அந்த இடத்துக்கு, லொக்கேஷனுக்கு. நான் வேறு கொஞ்சம் டைம் ஆக்கிட்டேன், நைட் ஆக்கிட்டேன். 3 மணிக்கு அங்கே நிற்க சொன்னாங்க. மணி இப்போவே 3 ஆயாச்சு. எப்படி இன்னும் ஒரு 10-15 நிமிஷம் ஆகும். டிராஃபிக் எதுவுமே இல்லை, அதனால கொஞ்சம் குயிக்காக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம். மேடத்தில் தங்கச்சிக்கெலாம் காலேஜ் ஓப்பன் ஆகிட்டா நான் ஃபுல்லாக இந்த ரோட்டில் தான் போவேன். அடிக்கடி இந்த ரோட்டில் வருவேன். ஏன்னா காலேஜில் இந்த ரோட்டில் தான் இருக்குது. இந்த ரோடு தான் இருக்குது, இந்த ரோட்டு தான் இருக்குன்னு இல்லை, இந்த தான் போவேன் மேக்ஸிமம், இந்த தான் போவேன். ஏன்னா காலைல வந்து காலேஜ் போகும்போது இந்த ரோடு தான் கொஞ்சம் டிராஃபிக் இல்லாமல் இருக்கும். அதனால தான் நான் இந்த ரோடை அடிக்கடி யூஸ் பண்ணுவேன். பட் இந்த வேலை இப்போ நான் போயிட்டே மேடம் வந்து நேராக வீட்டுக்கு வராங்களா இல்லை வெளியே எங்கேயும் போகிறாங்களான்னு எனக்கு தெரில. வீட்டுக்கு ரூமுக்கு வந்துட்டாங்கன்னா, வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா வந்து பிரச்சனை இல்லை. அடுத்த நான் உள்ள வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுவேன். ஏன்னா சமையல் வேலை இருக்குது. இல்லை இவங்க அடுத்த லொக்கேஷன் எங்கே போகிறாங்கன்னா தான் கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். பார்த்துக்கலாம். வெயில் தெரியுதா? பயங்கர வெயில். இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மேலெல்லாம் பாருங்கள், வானத்தெல்லாம் பாருங்கள், ஒரு மாதிரி இருக்குது. இது கேமரா வீடியோவில் அப்படி இருக்குது, நேரில் பார்க்க இதை விட பயங்கர கொடூரமாக இருக்குது. கண்ணே பார்க்க முடியாது. கூலிங் கிளாஸ் போனால் வண்டி ஓட்ட முடியாது இங்கே, ரொம்ப கஷ்டம். அது வேறு கஷ்டம். எனக்கு என்ன கரெக்டாக ஒரு 13 கிலோமீட்டர் ட்ராவல் இருக்குது.
13 கிலோமீட்டரையும் ரீச் பண்ணாக்கி ஒரு 13 நிமிஷம் தான் ஆகும். 12 நிமிஷம் தான் போட்டிருக்கு இதில். ஆனால் 10 நிமிஷத்துலேயே போயிடலாம். மேலே போகிறது எல்லாமே வந்து மெட்ரோ பிரிட்ஜ் தான். அதில் மெட்ரோ ட்ரெயின் போயிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரில. என்னாச்சு, டிராஃபிக் ஆயிடுச்சா? நான் உங்ககிட்ட அடிக்கடி சொல்ல ஞாபகம் இருக்கா, இந்த ட்ராக்கில் போகும்போது ஸ்பீடாக போயிட்டு போனாங்க, திடீர்னு பிரேக் வச்சு போனாங்கன்ட்டு. அப்படி தான் ஏதோ பிரேக் வச்சு நிற்கானுங்க. கொஞ்சம் ஒரு 100-200 மீட்டருக்கு இந்த மாதிரி கொஞ்சம் பையாக தான் போகணும் நினைக்க வண்டி. ஓகே, நான் வந்து இப்போ வீடியோ எடுத்திருந்தா சரியாகாது. நான் ஃபஸ்ட் என் மேடத்தை போய் பிக்கப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து ரூமுக்கு வரேன்னா எங்கே போகிறேன்னு தெரில. வெளியே எங்கேயாச்சும் போனால் நான் வந்து ஷேர் பண்ணேன். இந்த வீடியோ இது கூட ஷேர் பண்ணி விட்றேன். அப்படி இல்லைன்னா நான் வந்து ரூமுக்கு வந்துட்டு நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேலை இருக்கும் நைட்டு. நான் அப்பவும் அதை கண்டினியூ பண்ணி ஒரே வீடியோ போடலாம். ஓகேங்களா? ஓகே, நான் கிட்டத்தட்ட லொக்கேஷன் பக்கம் வந்துட்டேன். இன்னும் ஒரு 3 நிமிஷம் தான் இருக்குது லொக்கேஷனுக்கு. ஆனால் அதிக டிராஃபிக்காக இருந்த மாதிரி இருக்குது. இந்த ஏரியாலாம் எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும். இந்த ஏரியா தான் உண்மையாக நல்லாயிருக்கும். இது வந்து என்ன லைக் இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து ஃபினான்ஷியல் ஏரியா, ஃபினான்ஷியல் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லுவாங்க இந்த ஏரியா ஃபுல்லாக. அப்புறம் இங்கே தான் ரியாதோட பெரிய மெட்ரோ ஸ்டேஷன் இங்கே தான் இருக்குது. அது நான் உங்களுக்கு அந்த வீடியோவில் பாருங்கள். ஒரு மாதிரி ஒயிட் கலரில் ஒரு மாதிரி இந்த வலை மாதிரி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும் பாருங்கள் சைடில் பில்டிங் கட்டு. அதுதான் வந்து மெட்ரோ ஸ்டேஷன். இங்கே உள்ள ரியாதில் உள்ள ஒரு பெரிய மெட்ரோ ஸ்டேஷன் அதுதான். இந்த லெஃப்ட் சைடில் பாருங்கள் தெரியுமா இருக்கும், ஒரு மாதிரி ஒயிட் கலரில் வலை மாதிரி இருக்கும். இந்த ஏரியா ஃபுல்லாகவே சூப்பராக இருக்கும். நைட்டு வேறு லெவலில் இருக்கும். மேலே போகிறது எல்லாமே மெட்ரோ பிரிட்ஜ் தான், எல்லாமே மெட்ரோ தான், மெட்ரோ போகக்கூடிய பிரிட்ஜு. இங்கே உள்ள மெட்ரோ எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னா வந்து எல்லா மெட்ரோக்கும் வந்து எல்லா மெட்ரோ பிரிட்ஜுக்கும் வந்து ஒவ்வொரு லோகோ இருக்கும். லோகோனா எப்படி இல்லை, ஒவ்வொரு பெயிண்டிங் இருக்கும். ப்ளூ இதுனா இது வந்து பாருங்கள், மேலே வந்து ஒன்று வந்து ப்ளூ லைனு, இன்னொன்று வந்து பிங்க் கலரும் எல்லோ, இந்த மாதிரி பிங்க் லைனு எல்லோ லைனு இந்த மாதிரி சொல்லுவாங்க மெட்ரோ. ஓகே, நான் வந்து ஸ்பாட்டு வந்தாச்சு. முன்னாடி இங்கே தான் வருவேன். நான் காலேஜ் கொண்டு விட போகும்போது இந்த ரூட்டை தான் ஃபுல்லாக வந்துகிட்டே இருப்பேன். இந்த இடம் உண்மையாகவே வந்து சூப்பராக இருக்கும், வெறித்தனமாக இருக்கும். இந்த இடம் உண்மையாகவே சூப்பராக இருக்கும்.
நான் முன்னாடி காலேஜ் வரும்போது இந்த ரூட்டில் தான் வருவேன், அடிக்கடி இந்த ரூட்டில் தான் வருவேன். டெய்லியும் அடிக்கடி இல்லை, காலேஜ் போனாலும் இந்த ரூட்டில் தான் வருவேன். ஏன்னா நான் ஒரு 3 காலேஜ்கிட்ட போவேன். அப்போ வந்து இந்த லைன்லேயும் வரணும், அந்த லைன்லேயும் வரணும், அப்படியே கிடந்து சுற்றிட்டே இருப்பேன் இருந்து. அதான் இன்னும் ஒரு கொஞ்ச நாள் தான், இன்னும் ஒரு 4 நாள் தான், அப்புறம் காலேஜ் ஓப்பன் ஆகிரும். இன்றைக்கி டேட் வந்து ஆகஸ்ட் 20, ஆகஸ்ட் 24 காலேஜெலாம் ஓப்பன் ஆகுது போல். அப்புறம் பாருங்கள், அப்போ தான் என்னோடய ஒரிஜினல் டியூட்டியே இருக்குது. நான் லொக்கேஷன் வந்துட்டு இங்கே தான் லொக்கேஷன் இருக்குது. எந்த பக்கம்னு பார்க்கலாம். ஓகே, நான் லொக்கேஷன் வந்துட்டேன். இந்த பக்கம் தான் லொக்கேஷன். காரை வெளியே ட்ராப் பண்ணிக்கலாம். ஆனால் உள்ளாடி என்ட்ரி இருக்குது. ஓகே, நான் மேடத்தில் தகவல் சொல்ல இங்கே வந்துட்டேன். ஓகேங்களா?